Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.4ல ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். 3a கூட்டல் 4b is equal to 10 மற்றும் ab is equal to 2 எனில் 27a cube கூட்டல் 64b கியூபின் மதிப்பை காண்க. இப்போ நம்ம இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதை எடுத்து எழுதிக்கலாம். 27a cube கூட்டல் 64b cube. இப்போ 27 எப்படி எழுதலாம்னா 3 கியூப்னு எழுதிக்கலாம். அடுக்குல 3னா 3 3 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குனா 27 தான் கிடைக்கும். அப்ப 27 3 கியூப்னு எழுதிக்கலாம். இந்த ஏ கியூப் அப்படியே வந்துடும். கூட்டல் இனி 64 எப்படி எழுதலாம்னா 4 கியூப்னு எழுதிக்கலாம். 4 கியூபோட மதிப்பு 64. இனி இந்த பி கியூப் அப்படியே வந்துடும். இனி 3a அதை ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. இங்கே அடுக்குல 3, இங்கே அடுக்குல 3. அப்போ பொதுவாக அதை வெளியே எடுத்து எழுதிக்கலாம். கூட்டல் இனி 4b, இங்கே அதே மாதிரி இங்கே 3 இங்கே 3 வெளியே எடுத்து எழுதிருங்க. இப்போ இதோட அடுக்குல 3 இதோட அடுக்குல 3 நடுவுல கூட்டல். அப்ப இங்க என்ன ஃபார்முலானா எக்ஸ் கியூப் கூட்டல் ஒய் கியூப். பாருங்க, இங்கே 3 இங்கே 3 நடுவுல கூட்டல். இதோட விரிவாக்கம் எக்ஸ் கூட்டல் y whole cube minus 3 into x into y into x கூட்டல் ஒய். நமக்கு இப்போ எக்ஸோட மதிப்பு ஒய்யோட மதிப்பு வேணும். பாருங்க, பிளஸுக்கு முன்னாடி உள்ளதை கம்பேர் பண்ணுங்க. இங்கேயும் கியூப் இங்கேயும் கியூப். அப்ப எக்ஸோட பிளேஸ்ல என்னது இருக்கு? 3 இன்டூ ஏ. இங்க எழுதிக்கலாம் எக்ஸோட மதிப்பு 3 இன்டூ ஏ. இனி பிளஸுக்கு அடுத்து இங்கேயும் கியூப் இங்கேயும் கியூப். அப்போ ஒய் உடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? 4b. ஒய்யோட மதிப்பு 4b. இப்ப நம்மளுக்கு இது இப்படி இருக்கு, அதை இப்படி மாத்த போறோம். ஃபார்முலாயில பிரதியிடலாம். எக்ஸோட மதிப்பு 3a நடுவுல கூட்டல், இனி ஒய்யோட மதிப்பு 4b. இனி இங்க கியூப் இருக்கு, அதையும் எழுதிருங்க. மைனஸ் ஃபார்முலாயில 3 இருக்கு, எக்ஸோட மதிப்பு 3 இன்டூ ஏ. அடுத்து ஒய் இருக்கு, ஒய்யோட மதிப்பு 4b. இனி எக்ஸ் இருக்கு, எக்ஸோட மதிப்பு 3a நடுவுல கூட்டல் ஒய், ஒய்யோட மதிப்பு 4b. இனி பிரதியிடலாம். 3a கூட்டல் 4b இதோட மதிப்பு 10. அப்ப அதுக்கு பதில் 10ன்னு எழுதிருங்க. இங்க கியூப் இருக்கு, அதையும் எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் இனி பெருக்குங்க. 3 3 9 9 4 36 நம்பரை பெருக்கணும். இனி பாக்கி என்னது இருக்கு? ஏபி, அதை எடுத்து எழுதிக்கலாம். இனி இங்கேயும் 3a கூட்டல் 4b இதோட மதிப்பு 10. அடுத்து 1 அப்படியே வந்துடும். இங்க அடுக்குல 3. அப்போ இந்த 0க்கு பதில் 3 0 எழுதிக்கணும். சரிங்களா? மைனஸ் இனி 36ஐயும் 10ஐயும் பெருக்கலாம். பெருக்குனா 360ன்னு கிடைக்கும். 36 எழுதிருங்க, இங்க ஒரு 0 அதையும் எடுத்து எழுதிருங்க. அடுத்து ஏபி, ஏபியோட மதிப்பு 2. அப்போ ஏபிக்கு பதில் 2ன்னு எழுதிக்கலாம். இனி இந்த 1000 மைனஸ் இனி பெருக்கலாமா? முதல் 36ஐயும் 2ஐயும் பெருக்கலாம். லாஸ்ட் 0 போட்டுக்கலாம். 2ஐயும் 6ஐயும் பெருக்குனா 12. அப்ப 2 இங்க, பாக்கி 1 இங்க. 2ஐயும் 3ஐயும் பெருக்குனா 6. 6க்கு கூட 1 கூட்டினா 7. அப்போ பெருக்குனா நம்மளுக்கு 72 கிடைக்குது. மறக்காம இந்த 0. இனி கழிக்கலாமா? 1000த்துல இருந்து 720 கழிக்கணும். ஓகே, 0லேருந்து 0 கழிச்சா 0. இனி இந்த 0 10 ஆயிடும், இது 9 ஆயிடும், இந்த 1 0 ஆயிடும். 10ல இருந்து 2 கழிச்சா 8, 9ல இருந்து 7 கழிச்சா 2. அப்போ கழிச்சா என்ன கிடைக்குது? 280. இதுதான் 27 ஏ கியூப் கூட்டல் 64 பி கியூபோட மதிப்பு. இவ்வளோ தான் இந்த சம்.